கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீஷ நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய ரிஷபராசி நேயர்களே, தங்களின் பங்குனி மாத பலன் பற்றி இப்போது பார்ப்போம். அமைதியாக வேலைகளையும் காரியங்களையும் சாதித்து கொள்ளும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் மிகவும் சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. தொட்ட காரியமெல்லாம் துலங்கும் விதமாக சிறப்பான அமையப்பெற்ற இந்த மாதம் கிரக அமைப்புகள் அவ்வாறு எங்களுக்கு உள்ளது. தாங்கள் எதிர்பார்த்த சில திடீர் திருப்பங்களும் முன்னேற்றங்களும் நிகழக்கூடிய சிறப்பான மாதமாக அமைகின்றது. ரிஷபராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்து வந்த குடும்ப நெருக்கடிகள் ஓர் நிலைக்கு வந்து நல்ல தருணத்தை உண்டு பண்ணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதன் மூலம் புதிய தொழில் ஆரம்பிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நடைபெற்று கொண்டிருக்கும் தொழில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடைவீர்கள். அதன் மூலம் மன மகிழ்ச்சியும் குடும்பத்தில் கொண்டாட்டமும் உணர்வீர்கள். புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். கோவில் திருப்பணிகளில் செயல்படும் வாய்ப்புகள் கிட்டும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அதன் மூலம் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் அமையும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் அமைய நல்ல தருணமாக உள்ளது. குழந்தை பேறு எதிர்பார்த்து இருந்தவர்களுக்கு நல்ல செய்திகளை அறிவீர்கள். அதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி உறவில் பிரியம் உண்டாகும். தனக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் பிணக்குகளுக்கு ஒரு முடிவு வந்து நல்ல நிலையை உணர்வீர்கள். குரு பகவான் தங்கள் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் தங்கள் உடல் நலத்தில் மேன்மை உண்டாகும். தங்களின் மதிப்பு உயரும். மற்றவர்களாலும் உறவினர்களாலும் பெரிதும் மதிக்கப்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும் வழிவகை உண்டாகும். புதன் தங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழிலில் முன்னேற்றத்துடன் சில வணிகங்களை புதிதாக ஏற்படுத்துவீர்கள். பங்கு சந்தைகளில் ஈடுபட்டுள்ள ஒரு சிலர் லாபத்தை காணும் வாய்ப்புகள் உண்டாகும். பொது குடும்பத்தில் ஒற்றுமைகள் ஏற்படும். அண்ணன் தம்பி உறவுகளில் மேன்மை உண்டாகும். உறவினர்கள் தங்களிடம் பாசத்தை காண்பார்கள். சனி பகவான் தங்களின் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிலும் நேர்மையாகவும் தங்கள் வரையறைக்குள்ளும் நடந்து கொள்வது உங்கள் வருவாயிலும் தங்களுக்கு பணியில் மேன்மையும் உயர்வும் ஏற்படும். இல்லையேல் எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புள்ளது. கவனம் தேவை.
எது எப்படி இருந்தாலும் குரு பகவான் தங்களை எல்லா சிரமங்களிலிருந்தும் மீட்டு தங்களது பின்னடைவான உண்டாகக்கூடிய காரியங்களிலெல்லாம் உங்களை விடுவித்து தரக்கூடிய நல்ல சிறப்பான அமைப்பு பெற்றுள்ளார். உங்கள் தங்கு தடைகளை உடைத்து தங்களுக்கு மேன்மையை தருவார். குழந்தைகளால் பெருமையும் அடைவீர்கள். குழந்தைகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவார்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல தேர்ச்சியும் பயிற்சியும் ஏற்படுத்திக் கொள்வார்கள். புதிய தகுதித் தேர்வுகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். படிப்புகளுக்கான வெளிநாடு செல்ல வேண்டியவர்களுக்கு அதற்கான ஏற்பாடுகள் துவக்கமாகும். திட்டங்கள் தீட்டுவீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக இடமாற்றம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் அமையும். மேல் அதிகாரிகளுக்கு சற்று இணக்கமாக இருந்து காரியங்களை நல்ல நிலையை அடையுங்கள். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் கார்த்திகை 2 3ஆம் பாதத்திற்கு மார்ச் 21ஆம் தேதி 22ஆம் தேதியும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் 22 23ஆம் தேதியும், மிருகசீஷம் 1 2ஆம் பாதக்காரர்களுக்கு மார்ச் 23 24ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதியதாக புதிய காரியங்கள், சுப நிகழ்வுகள், நீண்ட தூர பயணங்கள், இரவு பயணங்கள் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் அம்பாள் மற்றும் சூரிய பகவானை தரிசிக்க இந்த மாதம் மிகவும் முன்னேற்றம் தரக்கூடிய சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.